மக்கள் விரோத திமுக அரசை அகற்றிட அனைத்து கட்சிகளும் ஓர் அணியில் திரள வேண்டும் என பாஜக மாநில துணைத்தலைவர் கே பி ராமலிங்கம் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்தார் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பாஜக பொருளாளராக இருந்த கவியரசு மாவட்ட தலைவராக அறிவிக்கப்பட்டார் இதனையடுத்து மாவட்ட பாஜக அலுவலகத்தில் பதவியேற்பு விழா நடைபெற்றது இதில் பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமிழகத்தில் பெரியார் கொள்கைகளை பின்பற்றுவதாக முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார் ஆனால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு சாதி பாகுபாடு சமத்துவமின்மை மத மோதல்கள் தலித்துக்களுக்கு எதிரான தாக்குதல் போன்றவை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மேலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் திமுக கொடியணிந்த காரில் பெண்களை விரட்டுவது என பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது தொடர்ந்து மக்களுக்கு பயனற்ற அரசாக திமுக அரசு உள்ளது இதனை அகற்ற வேண்டும் இதற்காக அனைத்து கட்சிகளும் ஒரு அணியில் இணைய வேண்டும் என்றும் உலகளவில் இந்தியாவின் பொருளாதாரம் வலுவாக உள்ளது தொடர்ந்து முன்னேற்றம் அடையும் வகையில் நாளுக்கு நாள் சிறப்பான பொருளாதார நாடாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இந்தியா திகழ்கிறது என கூறினார் உடன் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன் மாநில செயலாளர் வெங்கடேசன் முன்னாள் மாவட்ட தலைவர் சிவபிரகாசம் உள்ளிட்ட பலர் இருந்தனர் செப்டம்பர் இரண்டாம் தேதி தொடங்கிய உறுப்பினர் சேர்க்கை அதனை தொடர்ந்து எங்களுடைய இயக்கத்தில் சொல்லப்படுகிற மண்டல் என்று சொல்லப்படுகிற நகர ஒன்றிய தேர்தல்கள் அதனை தொடர்ந்து மாவட்ட தேர்தல் என்று இந்தியா முழுவதும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு தேர்தல் நடைபெறுவதில் தமிழகத்தை பொறுத்தவரை மொத்தம் அறுபத்தி ஏழு மாவட்டம் அந்த அறுபத்தி ஏழு மாவட்டத்தில் இப்பொழுது அறுபத்தி ஆறாவது மாவட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது அதே போல் ஆயிரத்தி நூத்தி பதினாறு நகர ஒன்றியத்திற்கு தேர்தல் முடிவு பெற்று நகர ஒன்றிய தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக பேர இயக்கமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு தேர்தல் முறைப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் மாவட்டத்தினுடைய தலைவர் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது இருபத்தைந்து இருபத்தி ஆறு நிதியாண்டில் ஒரு வலிமையான தேசமாக இந்தியா உருவாக்கப்படுவதற்கு அடித்தளத்தை அமைக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் நாளை வருகிற நிதி ஒரு மகிழ்ச்சிகரமான நிதி அறிக்கையாக வரும் என்ற நம்பிக்கையை இந்த நாட்டில் இன்றைக்கு பாரத பிரதமரும் குடியரசுத் தலைவரும் விதைத்திருக்கிறார்கள் அவர் அவருடைய சீமான் சொல்லுவதிலே எனக்கு கருத்து வேறுபாடு இருக்கிறார் தேர்தலுக்கு அது சொல்லணுமாங்கிறது அது தேவையாங்கிறது வேற ஆனா சீமான் சொல்ற கருத்துல வந்து நியாயம் இருப்பதாகவே நானும் கூறுவேன் எந்த வகையான நாயம் என்றால் பெரியாரை ஆரம்ப குறைந்து குறைத்து வேண்டிய அவசியம் இல்லையா ஆனா பெரியார் சொன்னதையெல்லாம் சொல்லிடுறாங்க பெரியார் சொல்லிய வார்த்தைகளை எல்லாம் சொல்லுகிறார் இதெல்லாம் சொன்னாரா இதெல்லாம் எல்லாரும் எல்லாரும் எல்லாம் ஆனா அதான் திருப்பி இப்ப சொல்றாரு இவங்க எங்களுக்கு தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் என்று முதலமைச்சர் சொல்ற போது உன் தலைவனுக்கெல்லாம் தலைவர் பண்ணீங்க அறுபத்தி ஏழு தேர்தல் தலைவர்களுக்கெல்லாம் தலைவர்னா அறுபத்தி ஏழு தேர்தலில் திமுக ஆட்சி வரக்கூடாதுன்னு கேட்டாரு பெரியார் திமுக கூட்டணியில இருந்த ராஜாஜி கூட்டணியில் இருந்த வேடிக்கை என்னன்னா அறுபத்தி ஏழு பொது தேர்தலில் அண்ணா தலைமையிலே தேர்தல் நடைபெற்ற போது சட்டமன்ற தேர்தலில் சுதந்திர கட்சி நடத்தியிருந்த ராஜாஜி அவர்கள் கூட்டணி ராஜாஜி நாட்டு மக்களுக்கு அறிக்கை விட்டார் பார்ப்பனர்கள் கூட திமுக ஓட்டு போடணும் உன்னை வந்து பாப்பான்னு திட்டுனாங்கிறதுக்காக கவலைப்படாத காங்கிரஸ் ஆட்சி ஒழியணும் அதுக்காக நீ திமுக போட்டு போடு தூணோட கையில பிடிச்சுக்கிட்டு ராமனை சபிச்சிட்டு நீ போய் ஓட்டு போடு ஆனா பெரியாருலாம் துஸ்தர்கள் திமுக துஸ்தர்கள் சுயநலவாதிகள் திமுக இருப்பவன்லாம் ஐக்கிய அவன் ஓட்டு போடாதன் இதை உனக்கு காலகழிச்சி திருப்பி சொல்றாரு சரிமா இதை அவரு சொன்னார் சொல்லியிருந்து சொல்றாரு என்ன அதனால அது ஆவணம் செய்ய முடியும் அவர் அவங்க சொல்றாரு நான் பிரபா நாகரிகிறேன் ஒவ்வொருத்தரும் ஒரு ஆகண்டம் தலைவர் கலைஞரே பாக்கா கலைஞரை பார்க்காதவங்க கூட இந்த கட்சியில வந்து பெரிய தலைவரா இருக்குமா உங்கூர்ல கூட கூட இருப்பாங்க எல்லாரும் என்ன அதெல்லாம் பார்த்தா அப்ப இன்னைக்கு கட்டத்தும் பேசலாமா லட்சியம் பேசலாமா அதனால ஒண்ணு தமிழ்நாட்ட பொறுத்த வரைக்கும் தேசியமும் தெய்வீகமும் தான் அழிக்கப்பட முடியாத எத்தனை திராவிட மாடல் ஏதாச்சும் பண்ணிக்கணும் தேசியமும் தெய்வீகம் கடிந்த இது மேல திராவிடங்கிற வெச்சிட்ட போட்டு போடினீங்கன்னா வெச்சுட்டு தான் எழுதி போகவே தவிர என்ன துப்பட்டா எரியும் நெருப்பு அழியாம இன்னைக்கு நான் திருவாசுன்ற கால காலத்துல எல்லாம் நீங்க இருக்கீங்களா கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் சொன்ன காலம் அந்த எந்த காலம் பெரியார் காலமா திராவிட காலம் இந்த காலம் இந்த சங்க இலக்கியங்கள் காலம் இந்த காலம் இந்த நாடுங்கிறது எப்ப எப்ப தொடங்கி என் பாண்டியன் நெச்சலிய காலம் தான் பொற்காலம் கிடையாது அவன் மண்ணு கிடையாதா ராஜராஜ சோழ மண்ணு கிடையாதா ஏங்க பக்கத்துல தருவ தருவ இது இது இதை தகுடும் அதிகமான மண் இல்லையாது மண்ணு கிடையாது பெரியார் மண்ணா உங்க காலம் இந்த காலம் இந்த மண்ணுக்கு இருக்கிற காலம் மண்ணிலே தோன்றிய மா மனிதர்கள் ஒவ்வொருத்தருடைய வரலாறு அவனுடைய வாழ்க்கையும் அந்த மண்ணுக்கு வரலாறு அப்படி மகப்பெரிய வரலாற்று படைச்சவங்க இன்னைக்கு வந்து ஒரு ஒரு சாராருடைய வாக்கு வங்கிக்காக பேசப்படுகிற பேசு இதே பெரியார இவங்க எவ்வளவு நாள் கூட்டாடுனாங்க இவங்க அணியாண்ட பொறுப்பாடு தானே ஏன் பெரியார் வீரபடி திராவிட தாய்னு சொல்லிய தேவதாவ அப்ப பெரியார் எந்த திட்டம் திட்டுனாங்க திமுக அதிமுக ஆதரிக்கியா என்ன ப்ரோஜனம் பண்ணால அவர் தேர்தல போட்டியிட ஆகுது ராஜு மொத்த மன்னமெண்ட் ஆகுது அவரை வச்சு நீ ஏன் பா அரசியல் பண்ற அவர் எல்லாருக்கும் மோசம் சொன்னாரு தேர்தல் அரசியலே கூடாதுங்க ரெண்டிய அத ஃபாலோ பண்றியா தலைவனுக்கு எல்லாம் தலைவர்னா தெரு பெரியார் தேர்தலே நிற்க கூடாதுன்னு சொன்னாரா நீ கேக்கிறியா திருச்சி மாநாட்டில் தீர்மானம் போட்டீங்க திருச்சி மாநாட்டிலே அண்ணாவே போட்டார தேர்தலுக்கு மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி போச்சு பெரியாருக்கும் திமுகவுக்கும் இருந்த தொடர்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி பெரியாருடைய கொள்கைகளை ஏற்றுக்கல பெரியார் வந்து இது வந்து துன்ப நாள் நாடு துக்க நாள் சூந்தர் நாள்

நாட்டுக்கு நம்ம தலைவர் ஆகணும்னு நினைக்கிறீங்கள நீ யாருன்னு சொல்லு அப்பா ஆறு பாட்டாருன்னு சொல்லாது நீ என்ன பண்ணணும்னு சொல்லு இல்ல அவங்க கொள்கையெல்லாம் ஏத்துக்கியா கொள்கை வழியில் நடக்குறியா நீ எங்களை ஏதுக்கிறது கூட உங்களை கூட எப்படி யோசிச்சிருக்கோம் எப்படி வாஜ்பாய் கவர்மெண்ட் ஆகுது இல்லையா அப்போ இந்த சேனல் எப்போ வாங்க யாருக்கு வாங்க இந்த சேனல் யாருக்கு வாங்க எங்கிட்ட வாங்கலையா என்ன வாக்கியம் இருக்குது என்ன உணர்ச்சி இருக்கு என்ன கொள்கை கிடையாது தேர்தல் அதுக்கு பணம் ரொம்ப பணத்தை கொடுக்கணும் ஓட்டு வாங்க கேட்கறான நாக்க பிடிக்கிறது மாதிரி உனதான் நீ பெரியார் கொள்கை எது பண்ணுறது இல்ல இறுதி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான்னு மான ரோக்க ரோஸ் இருக்காங்க நீதான் பெரிய வல்லம்ப படைத்த தலைவராச்ச முதலமைச்சர் கட்சி தான் புரிமுச்சர் கட்சி ஆச்சு பட்டா கட்சி ஆச்சு அவன் தான் தோட்டா

காவல்துறை அதிகாரி கொடுக்கு வழக்கு மோட்டர் போனா அவங்க பிடிக்க முடியும் இல்லேன்னு சொல்ல சொல்லுது போகுது எல்லா இடத்துலயும் போகுது போகலைன்னா சொல்ல முடியும் வீட்டிங் எங்க அங்க எப்படி எப்படி போகுது அதுக்கெல்லாம் நம்ம அது குடுக்கணுமா அது அந்த கட்சிலையும் வச்சு இந்த கட்சிலையும் போகுது அது இருக்கிறதெல்லாம் போகுது அதாவது எவன் ஒருவன் திமுகவை எதிர்த்து பேசுறானோ அவனை பிஜேபி ஆடவான்னு சொல்றாங்க அந்த வகையில நான் வரவேற்கிறேன் பாரதிய ஜனதா கட்சி திமுகவுக்கு எதிரியாக இருக்கிற அத்தனை பேரும் எங்களுக்கு ஆதரவானதுதான் ஒரே நோக்கம் திமுக என்ற அயோக்கித்தனமான அரசியல் கட்சி இந்த அரசியல் இருந்து தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூல நோக்கம் எல்லோரும் வாருங்கள் எல்லோரும் அணி திரல்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டளை தூக்கி எறிவதற்கு எல்லோரும் நினைவு காலையில சைக்கிள்ல ரைடு போறாரு முத முதலமைச்சர் அதே ரோட்ல பொம்பளைங்கள தொறக்குறான் திமுக காரன் பல்கலைக்கழகத்துல வாக்கிங் போறான் நாலு வந்திரி அதே இதுல வந்து கற்பசூறையாடப்படுது கேள்வி கிடையாது கேள்வி நம்பி கிடையாது சட்டவணுங்க சீர்கெட்டு கிடக்கிற திமுக ஆட்சியில இருக்கிற எவனும் கேட்கறது கிடையாது அத பத்தி பேசுறது கிடையாது மணிப்பூர்ல வந்து அங்க இருக்கிற போராட்டங்கிறான் இங்க இருக்க பொம்பளைகள் வந்து திமுக பொம்பளைகள் எல்லாம் நின்னுகிட்டு பெரிய பெண் உரிமை பேசு இதுக்கு யார் பேசலாம் அதனால ஒட்டுமொத்தமாக ஆட்சி கட்டு அமர்ந்து கொண்டு அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எல்லா வகையிலும் துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிற ஆட்சி நடைபெறுகிறது இந்த ஆட்சியை தூக்கி எறியதற்கு நெல்லிக்காய் மூட்டை போல் சிதறி கிடக்கிற திமுக எதிர்ப்பு கட்சிகள் அத்தனை ஒன்றிணைய வேண்டும் யார் பெரியவர்கள் என்றெல்லாம் இல்லாமல் திமுகவை விரட்டுவதற்கான நோக்கம் வேண்டுமே தவிர வேறு எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது எப்படி அன்றைக்கு அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று ராஜாஜியே போய் திமுகவை ஆதரித்தாரோ அதை போல் இன்றைக்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக எல்லோரும் இணைவு திமுகவுக்கு எதிராக இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்று இணைவு பிரிஞ்சு போயிருவாங்க அதை வச்சு நம்ம ஓட்டு வாங்கிடலாம் இருநூறு பிளஸ் வாங்கலாங்கிற கனவை தகர்த்த நீறோம் இருக்கிற சூழ்ச்சியில தான் திமுக இன்னைக்கு முயற்சியில் இருக்கு அரசியல் கட்சிகள் பிரிந்து பிரிந்து நிற்கும் நாம் வாக்கு வாங்கி விடலாம் வெறும் இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை வைத்துக் கொண்டு ஆட்சிக்கு வந்து விடலாம் இந்த கணக்கு போடுது இந்த கணக்கை புதிய அடிக்கணும் இந்த தேர்தல் அதுதான் முக்கியமா இருக்கும் இது எல்லாருக்கும் நான் இந்த மூத்தவன் என்ற முறையில எல்லாருக்கும் கொடுக்கிற நான் அழைப்பு இது ராமதாஸ் எடுத்துக்கணும் விஜயம் எடுத்துக்கணும் நாம் தமிழரும் எடுத்துக்கணும் புதிய தமிழகம் எடுத்துக்கணும் எல்லாரும் எடுத்துக்கணும் யாரெல்லாம் திமுக வேண்டாம் என்று கருதுகிறார்களோ அவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்துவதை விட

உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்